Hello everyone, welcome level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பிஎம் கிசான் திட்டத்தின் மூலமாக பயனடையக்கூடிய அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷனை அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக பிஎம் கிசான் திட்டத்தின் மூலமாக நீங்கள் 3 மாதத்திற்கு ஒருக்கா 2000 வாங்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அடுத்த மாதத்திலிருந்து இந்த தொகை நிறுத்தப்படும், இதை செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பிஎம் கிசான் திட்டத்தின் பயனாளிகளுக்கு ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதாவது தனித்துவ அடையாள எண் பெறாத 6938 விவசாயிகளுக்கு பிரதமரின் கௌரவ நிதி நிறுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் ஒரு எச்சரிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு. அது எங்கே அப்படின்னு பார்ப்போம். வேளாண்மை துறை சார்ந்த அரசின் நலத்திட்டங்களை பெறுவதற்கு ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் தனித்துவமான அடையாள எண் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த அடையாள எண்ணை கொண்டு இனிவரும் காலங்களில் வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண்மை விற்பனைத்துறை, வேளாண்மை பொறியியல் துறை, வருவாய்த்துறை, கூட்டுறவுத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை ஆகிய துறைகளில் பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் ஒவ்வொரு முறையும் நில ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வேளாண்மை துறையினால் கிராமங்கள் தோறும் நடத்தப்படும் முகாம்களில் ஒவ்வொரு விவசாயிகளும் தங்களது நில ஆவணமான சிட்டா, ஆதார் அட்டை மற்றும் ஆதாருடன் இணைக்கப்பட்டுள்ள மொபைல் எண் போன்றவற்றை கொண்டு இந்த பதிவுகள் மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு பெறப்பட்ட எண்ணானது வருவாய்த்துறையினரால் அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தேனி மாவட்டத்தில் பிரதமரின் கௌரவ நிதி, அதாவது பிரதம மந்திரியின் கிசான் நிதி தான் அவங்க கௌரவ நிதின்னு சொல்லியிருக்காங்க. கௌரவ நிதி உதவி பெறும் மொத்தம் உள்ள 27,243 பயனாளிகளில் இதுவரை 20,305 பயனாளிகள் மட்டுமே வேளாண்மை துறையின் தனித்துவமான அடையாள எண் பெற்றுள்ளனர். மீதமுள்ள 6,938 விவசாயிகள் இன்னும் அந்த அடையாள எண் பெறவில்லை. அடையாள எண் பெறாத விவசாயிகளுக்கு அடுத்த தவணை நிதியுதவி நிறுத்தி வைக்கப்படும். எனவே அரசின் நலத்திட்ட உதவிகள் மற்றும் பிரதமரின் கௌரவ நிதி உதவிகளை தொடர்ந்து பெற விரும்பும் விவசாயிகள் உடனடியாக சம்பந்தப்பட்ட வேளாண்மை உதவி இயக்குனர் அலுவலகங்களை தொடர்பு கொண்டு அடையாள எண் பெற பதிவுகள் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் பிஎம் கிசான் திட்டத்தின் மூலமாக வருடத்திற்கு 6000 ரூபாய் நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நியூஸ் வந்து உங்களுக்கு தான். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வேளாண்மை துறை சார்ந்த அரசின் அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் பெறத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நீங்கள் ஒரு விவசாய நிலம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த நிலத்துக்கு தனித்துவமான ஒரு அடையாள எண் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நில ஆவணமான சிட்டா, ஆதார் அட்டை மற்றும் ஆதாருடன் இணைக்கப்பட்ட செல்ஃபோன் நம்பர் இதெல்லாமே இருந்ததுன்னா நீங்கள் வந்து பதிவு பண்ணணும் அப்படிங்கிறாங்க. சப்போஸ் அப்படி வந்து நீங்கள் பதிவு பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ அடுத்த தவணையிலிருந்தே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிரதமரின் கிசான் திட்டத்தின் மூலமாக கொடுக்கக்கூடிய 2000 அப்படிங்கிறது தடைபடும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது தேனி மாவட்டத்திற்கு மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்குமே இது பொருந்தும் அப்படிங்கிறாங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பிஎம் கிசான் திட்ட பயனாளியாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த தனித்துவ அடையாள எண் வந்து வாங்கி வச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும்தான் கம்பல்சரியாக கொடுக்கணும். ஓகேங்களா? சிட்டா, ஆதார் அட்டை மற்றும் ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர், இது மட்டும் இருந்தாவே போதும். நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா நில உடைமை ஆவணமான தனித்துவமான அடையாள எண் பெற்று வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தோட்டக்கலைத்துறையை நீங்கள் அங்கே வந்து விசிட் பண்ணலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பக்கமே மக்களோட முதல்வர் இந்த மாதிரி ஒவ்வொரு முகாம் நடந்துகிட்ருக்கு. அந்த முகாம் மூலமாகவும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த தனித்துவ அடையாள எண் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினீங்கன்னா மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வருவாய்த்துறையிலான வந்து அங்கீகரிக்கப்படும். அங்கீகரித்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எண் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த எண் ப்ரொவைட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஸோ உங்களுக்கு தடை இல்லாமல் பிரதம மந்திரியின் கிசான் திட்டத்தின் மூலமாக பெறக்கூடிய வருடத்திற்கு 6000 அப்படிங்கிறது பெற முடியும். ஸோ அடுத்த தவணைக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தனித்துவ அடையாள எண் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.